இது என்ன வண்டினா ஆக்டிவா ஜிப்ஸி. ஆமாம், ஜிப்ஸி வண்டி. இதில் என்ன கம்பெனினாக்க இக்னேஸ் லாக் போச்சு, சாவி லாக்கு. ஆமாம், சாவி லாக்கு ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கேன். ஒரிஜினலு எவ்வளோ மட்டும் 1170 ரூபா ஒரிஜினலு. ஆமாம், இந்த சாவி லாக்கு இக்னேஸ் லாக்கு மாட்டுறதுக்கு முக்கியமாக என்ன செய்யணும்னாக்க இந்த டாப்பை கழட்டிடணும். டாப்பை கழட்டினா தான் நீங்கள் ஈஸியாக மாட்ட முடியும். இதை கழட்டினா நீங்கள் மாட்டவே முடியாது, அந்த ஸ்க்ரூவே கழட்ட முடியாது, தட்டிட்டு நிற்கும். அதனால சிரமப்படாமல் இந்த டாப்பை கழட்டிடுங்க. கழட்டாமல் மாட்டிங்கன்னா உங்களுக்கு தான் சிரமம் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அந்த சீட்டு கேபிள், இந்த சீட்டு கேபிள் பெட்ரோல் டேங்க் முடி கேபிள் மாட்டிட்டு செக் பண்ணிவிட்டு மாட்டுங்க. ஏன்னா சமயத்தில் மாற்றி மாட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, திருப்பி நம்ம பிரிக்க வேண்டி வரோம். ஆமாம், அதனால் மாட்டிட்டு செக் பண்ணிவிட்டு மாட்டுங்க. ஆமாம், நல்லா கரெக்டாக மாட்டியிருக்கா என்னங்கிற பார்த்துக்கணுங்க. பார்த்தீங்களா, இதான் மாட்டினேன். ஆனால் மேலே கேபிள் வெளியே வந்து நிற்கி பார்த்தீங்களா, சின்ன கவனக்குறைவு. அதனால் செக் பண்ணிட்டு மாட்டுங்க. நம்ம மாட்டை சரியாக மாட்டிடுவோம், திருப்பி கேபிளை இழுத்து உட்கார வைக்கல அது வெளியில் வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருந்தால் வெளியில் வந்துருக்கு பார்த்தீங்களா. அதனால் வந்து அதை செக் பண்ணி மாட்டுங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த லாக்கு எவ்வளோ தான் ஒரிஜினல் லாக்கு நம்ம இது வாங்கினாலும் இந்த மேலே ஒரு அந்த லாக் மூடி வந்து பழசு தான் போடுறாப்புல இருக்குது, புதுசு வரல. கம்பெனியில் புதுசு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறேன். மேலே அந்த கேபிள் வெளியில் வராமல் இருக்குது கேபிள், இந்த கேபிள் வெளியில் வராமல் இருக்குது பிளாக் பண்ணி ஸ்க்ரூ பண்ணுறது. அது பாருங்கள், இவ்வளோ அந்த ஒரு லாக்கு போடுறவங்க இந்த லாக் மூடியும் வெளியே தனியாக போட மாட்டாங்க. இது பழசு தான் மாட்டுறாப்புல இருக்குது. BS4லேயும் அப்படி தான் இருக்குது, BS6லேயும் அப்படி தான் இருக்குது. இன்னொன்று வந்து இந்த இது கலட்டியில் நிறையாவே உடச்சி புரிய கொஞ்சம் பார்த்து பொறுமையாக கழட்டு. அதான் ரெண்டுலேயுமே சைடில் லாக் இருக்குது பார்த்தீங்களா, வெளியிலே லாக் இருக்குது. லைட்டாக டெஸ்டர் வச்சு நம்பி விட்டுறீங்க, ஈஸியாக வந்துடும். பாதி பேர் இந்த சைடு லாக்கை, இந்த சைடில் உள்ள இந்த லாக்கை கவனிக்க மாட்டீங்க. ஆமாம், அதனால் கவனிச்சு கலட்டுங்க. கொஞ்சம் மாற்றி இது பண்ணாலும் இது டப்புன்னு உடஞ்சிரும். உடஞ்சிச்சின்னா அப்போ உங்களுக்கு தான் சிரமம். அதனால் கவனிச்சு மாட்டுங்க. லாக்கு போச்சுன்னா ஒரிஜினல் வாங்கி மாட்டுங்க ஒன்று. இன்னொன்று கேபிள் மாட்டி சரியாக மாட்டிக்கான்னு கடைசியில் கவனித்து பார்த்து மாட்டுங்க, செக் பண்ணி மாட்டி விடுங்க. ஆமாம், நன்றி, வணக்கம்.